அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற தலைப்பு தை மாத ராசி பலன்கள். தை மாத ராசி பலன்களை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக தெளிவாக பார்க்க போகிறோம். மிதுன ராசி, காலபுருஷ தத்துவப்படி மூணாம் ராசியான மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த தை மாதம் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். மிதுன ராசி, உங்கள் ராசிநாதன் புதன் ஏழாம் இடத்துல கலத்தரஸ்தானத்துல தனுசு ராசியில் இருக்காங்க. ராசிக்கு ரெண்டாம் இடத்துல செவ்வாய் கடக ராசியில் இருக்காங்க. ராசிக்கு நாலாம் இடத்துல கேது கன்னி ராசியில் இருக்காங்க. ராசிக்கு எட்டாம் இடத்துல சூரியன் அஷ்டமஸ்தானத்துல பார்த்தீங்கன்னா மகர ராசியில் இருக்காங்க. ஒன்பதாம் இடமான பாகிஸ்தானத்துல சுக்கிரனும் சனியும் கும்ப ராசியில் இருக்காங்க. பத்தாம் இடத்துல ராகு மீன ராசியில் இருக்காங்க. ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல குரு ரிஷப ராசியில் இருக்காங்க. இதுதான் தை மாதம் ஒன்னாம் தேதிக்கு உண்டான கிரக நிலைகள். தை மாதம் எட்டாம் தேதி, அதாவது உங்களுக்கு ஜனவரி இருபத்தொன்னாம் தேதி வரும் செவ்வாயோட பயிற்சி நடக்குது. தை மாதம் பதினொன்றாம் தேதி ஜனவரி மாதம் இருபத்தி நாலாம் தேதி வரும் புதனோட பயிற்சி நடக்கும். தை மாதம் பதினஞ்சாம் தேதி ஜனவரி இருபத்தெட்டாம் தேதி வரும் சுக்கிரனோட பயிற்சி நடக்கும். அப்புறம் இந்த மாதம் கடைசி பகுதி தை மாதம் இருபத்தொன்பதாம் தேதி உங்களுக்கு மறுபடியும் புதனோட பயிற்சி நடக்கும். சுக்கிரனோட பயிற்சி, சுக்கிரன் உச்சநிலைக்கு வர போறாரு, செவ்வாயோட பயிற்சி நடக்க போகுது, புதன் ரெண்டு இடத்துக்கு மாற போறாரு. இந்த மாதம் மிதுன ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கும், உங்க வாழ்க்கை மாறுமா மாறாதா, என்னென்னலாம் பண்ணலாம் என்னென்னலாம் பண்ணக்கூடாது எல்லாமே இந்த வீடியோல நம்ம தெளிவாக பார்க்கலாம். மிதுன ராசி, உங்க ராசிநாதன் புதன் எங்க இருக்காரு? ஏழாம் இடத்துல இருக்காரு. உங்க ராசி பார்க்குறாரு. இது ஒரு நல்ல ஒரு அமைப்புங்க, சரிங்களா? அதனால பெருசா இந்த மாதம் பெரிய கெடுதல்களோ கஷ்டங்களோ துன்பங்களோ சோதனைகளோ இதெல்லாமே உங்களுக்கு நடக்க போறது கிடையாது. ஏன்னா ராசிநாதன் ஏழாம் இடத்துல இருக்கார். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்னாம் தேதி தை மாதம் பதினொன்னாம் தேதி அவர் வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துக்கு போறார். அவர் எட்டாம் இடத்துக்கு போனாலும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் நட்பு வீட்டுக்கு தான் போறார். புதன் மறையிறது ஒரு நல்ல ஒரு அமைப்பு, பெருசாக கெட்டு போக கிடையாது, கவலையப்படாதீங்க. ஆனா உங்க ராசியில செவ்வாய் வருவார். இந்த மாதம் தை மாதம் எட்டாம் தேதி உங்க ஜென்ம ராசிக்கு செவ்வாய் வரனால உஷ்ண சம்பந்தப்பட்ட பாதிப்புக்கு ஆளாவாங்க மிதுன ராசிக்காரங்க. உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. உஷ்ண சம்பந்தப்பட்ட பாதிப்பு இருக்கும். பிபி, ப்ரெஷர், கொலஸ்ட்ரால்லாம் செக் பண்ணிக்கோங்க. தேவையில்லாமல் கோவப்படுவீங்க. ராசியில செவ்வாய் ஒரு நெருப்பு கிரகம் வந்துட்டாலே உடல் உஷ்ணத்தை அதிகரிக்கும், தேவையில்லாமல் கோவப்பட வைக்கும், பிடிவாத குணத்தை கொடுக்கும். அதனால யார்கிட்ட எங்கே எப்படி பேசணுமோ அந்த விஷயத்துல கரெக்டாக கவனமாக பேசுங்க. யார்கிட்டையும் எடுத்தெறிஞ்சு பேச வேண்டாம். எடுத்தெறிஞ்சு எடுத்தெறிஞ்சு பேசுறது, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாமல் கோவப்படுறது, இந்த மாதிரி எல்லாம் முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஏன்னா ராசியில் செவ்வாய் வந்தாலே தேவையில்லாமல் கோவப்படுறது, பிடிவாதப்படுறது, பிடிவாத குணம் இதெல்லாமே கொடுத்துரும். அதனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலாம் இடத்துல கேது இருக்கார். நாலாம் இடத்துல கேது இருந்து உங்களுக்கு குரு பார்க்கறது நல்ல அமைப்பு. ராசிக்கு நாலாம் இடத்துல கேது இருந்தால் உடல் ஆரோக்கியத்தை ஏதோ பிரச்சனை அப்படி இப்படி கொடுக்கும். ஆனால் ராசிக்கு நாலாம் இடத்த குருவோட பார்வை இருக்கிறதுனால கண்டிப்பாக அந்த உடல் ஆரோக்கியத்தில் இருந்த அந்த பிரச்சனைகளை கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதம் விலகும். வண்டி வாகன யோகம், வாகனம் வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கவங்க, வீடு கட்டணும்னு நினச்சிட்டு இருக்கவங்க, ஒரு அக்ரிமெண்ட் போடணும்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் ஒரு நல்ல ஒரு சிறப்பான மாதம்னு சொல்லிடலாம். டூ வீலர் மாற்றணும்னு நினைக்கிறேங்க சார், நான் காருக்கு வாங்கலாம்னு நினைக்கிறோம், இல்லை செகண்ட் ஹேண்ட் வந்து கார் வாங்கலாம்னு நினைக்கிறோம், இல்லை புதுசாக கார் வாங்கணும்னு நினைக்கிறோம், இந்த மாதிரி ஒவ்வொரு ஒரு சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாமே ஒரு நல்ல சிறப்பான ஒரு நல்ல மாதமாக இந்த தை மாதம் உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? அம்மாவோட ஆரோக்கியத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் கூட இந்த மாதம் விலக ஆரம்பிக்கும். சரிங்களா? அதனால் பயப்படவே பயப்படாதீங்க. இந்த மாதம் ராசிநாதன் நல்லா இருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு. செவ்வாய் மட்டும் உங்கள் ராசிக்கு வர்றது சின்னதாக ஒரு நெகட்டிவ், ஆனால் பெரிய அளவுக்கு பிரச்சனைகள் கண்டிப்பாக இந்த மாதம் இருக்காது. ராசிக்கு வந்து பாருங்க புதன் புதன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதம் கடைசி பகுதி ஒன்பதாம் இடத்துக்கு போயிடுறாரு. ஒன்பதாம் இடம் பாகிஸ்தானத்துக்கு போயிடுறாரு. ஆரம்ப பகுதி வந்து பார்த்தீங்கன்னா அவர் எட்டாம் இடத்துக்கு இருக்கார். எட்டாம் இடத்துல இருந்து ஒரு சூரியனோட தான் இருக்கார். பெரிய அளவுக்கு பிரச்சனைகள் அந்த மாதிரி எதுவும் இருக்காது. இந்த மாதம் வந்து பாருங்க, முக்கியமாக சொல்லப்போனால் மிதுனராசி நேயர்களுக்கு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா டிராவல் பண்ணுவீங்க. ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு போகிறது, இல்லை வேலை விஷயமா தொழில் விஷயமா கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் இருக்க தான் செய்யும். ஏன்னா ராசிநாதன் எட்டாம் இடத்துல போய் இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வேலை விஷயமா தொழில் விஷயமா ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் மாற்றம் கண்டிப்பாக அந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? உங்கள் ராசிக்கு வந்து சனி ஒன்பதாம் இடமான பாகிஸ்தானத்தில் சுக்கிரனோட இருக்கார். அதிர்ஷ்டமே இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் அதிர்ஷ்டம் கிடைக்கும். சரிங்களா? அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய அந்த வாய்ப்பு உருவாகும் போது தந்தையோட ஆரோக்கியத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக அந்த மாதம் கம்மியாகும். சரிங்களா? ஒரு சில பேர்த்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தந்தை மூலமாக உதவி, தந்தை மூலமாக அதிர்ஷ்டம், பூர்வீக சொத்து கைக்கு வர்றது, தீர்த்த யாத்திரை போகிறது, புண்ணியஸ்தலங்கள் போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு இந்த மாதம் நடக்க போகுது. பயன்படுத்திக்கிங்க. பத்தாம் இடத்துல ராகு இருக்கார். பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கவங்க, வியாபாரம் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் ஒரு அருமையான மாதம் சொல்லாங்க. சிறப்பான மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? பிஸ்னஸ் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் மந்தமாக போயிட்டு இருக்குங்க சார், வளர்ச்சி இல்லை, முன்னேற்றம் இல்லை, பணம் இல்லை, கடன் அதிகமாக இருக்குது, கடன் தொல்லை அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் கடன் சுமைகள் கம்மியாகும். நல்ல ஒரு முன்னேற்றம், ஒரு மேன்மையான ஒரு லைஃப் பார்க்க போறீங்க. ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை வாழ போறீங்க இந்த தை மாதம். ராசி பன்னெண்டுல குரு இருக்கார். ஒரு ராசி பன்னெண்டுல குரு இருக்கிறதும் ராசிநாதன் எட்டாம் இடத்துக்கு போகிறதும் இதெல்லாம் சிறப்பான ஒரு அமைப்பு உங்களுக்கு. அப்போ ராசிநாதன் வந்து எட்டாம் இடத்துக்கு போயிருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குருவோட பார்வையில் இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த மாதம் வெளியூர் பிரயாணம், வெளிநாட்டு பிரயாணம், ஏதோ ஒரு பிரயாணங்கள் உங்களுக்கு சக்ஸஸ் ஆயிருங்க. சரிங்களா? ஒரு ஊர் விட்டு ஊர் போகிறேன், ஒரு நாடு விட்டு நாடு போகிறேன், ஆனால் எங்களால் முடியலைங்க சார், தடங்கள் ஆகுது, முயற்சி பண்ணுறோம், தோல்வி தான் பார்த்துட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் வெற்றி பார்க்க போகிறீங்க. பிரயாணத்தில் சக்ஸஸ் கொடுக்க போகுது. சரிங்களா? ஏன்னா ராசி பன்னெண்டுல குரு இருக்கிறதுனால வெளிநாடு, வெளிநாட்டு பிரயாணம், வெளியூர் பிரயாணம், வெளி தேச பிரயாணம் இதெல்லாமே உங்களுக்கு வெற்றி கிடைச்சிரும். ராசிக்கு ஆறாம் இடத்தையும் குரு பார்க்குறாரு. நல்ல வேலை கிடைச்சிருங்க. வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கு இந்த மாதம் ஒரு நல்ல வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உருவாகும். சுக்கிரன் உங்க ராசிக்கு வந்து பாருங்க, சுக்கிரன் பத்தாம் இடத்துக்கு வந்துடுறாரு. ஒரு தொழில் ஸ்தானத்துக்கு வரனால வந்து பார்த்தீங்கன்னா நீங்க எந்த தொழில் பண்ணிட்டு இருந்தாலும் சரி இந்த மாதம் நல்ல ஒரு முன்னேற்றம், வளர்ச்சி பார்க்க போறீங்க. அதில் சந்தேகமே கிடையாது. ஏன்னா பத்தாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால தொழிலுக்காக முதலீடு போட போறீங்க. அதுல நிறைய லாபத்தையும் பார்க்க போறீங்க. நல்ல ஒரு அதிர்ஷ்டமும் உங்களுக்கு இந்த மாதம் கிடைக்க போகுது. சரிங்களா? திடீர் அதிர்ஷ்டம் ஒரு சில பேருக்கு கிடைக்கும். நல்லபடியாக இந்த மாதத்தை பயன்படுத்திக்கிங்க. சரிங்களா? சின்ன சின்ன மனக்குழப்பம் வரலாம், ஆனால் பெரிய அளவுக்கு அது பாதிப்பு இருக்காது. ஏன்னா ராசிநாதன் எட்டாம் இடத்துக்கு போய் மறைஞ்சிருந்து மறைஞ்சா அது பெரிய அளவுக்கு பாதிப்பு கிடையாது. இருந்தாலும் குரு பார்க்குறாரு.
ராசியில செவ்வாய் இருக்கிறதுனால என்ன பண்ணலாம் என்ன பண்ணக்கூடாதுன்னு உங்களை அறியாமல் அவசரப்படுவீங்க. அதனால எந்த ஒரு விஷயமா இருந்தால் கொஞ்சம் யோசிச்சு முடிவெடுங்க. இந்த தை மாதம் எட்டாம் தேதியிலிருந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எல்லா மிதுனராசி நேயர்களும் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். சரிங்களா? மற்றபடி உங்களுக்கு வேலையில பிரச்சனை வேலையில பிரச்சனை தொழில பிரச்சனை அந்த மாதிரிலாம் உங்களுக்கு இருக்காதுங்க. அப்படியே அப்படியே கடந்து இந்த மாதம் நல்லபடியாக ஸ்மூத்தாக கொண்டு போயிடுவீங்க. கவலைப்பட வேண்டாம். பணம் வரும். சரிங்களா? பணம் வரக்கூடிய ஒரு மாதம்னு சொன்னால் சொத்து வாங்குறது, வீடு வாங்குறது, நான் முன்னாடி சொன்ன மாதிரி நிலம் வாங்குறது, வாகனம் வாங்குறது, அதுக்கெல்லாமே உங்களுக்கு இந்த மாதம் ஒரு நல்ல ஒரு சிறப்பான ஒரு அமைப்பாக உங்களுக்கு இருக்குது. ஒரு சில பேர்த்துக்குலாம் ப்ரொமோஷன் கிடைக்கும், ப்ரொமோஷன் கிடைக்கும், பதவி உயர்வு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கிடைக்கும். ஒரு சில பேர்ல வெளிநாட்டில் போய் நல்ல விஷயங்கள் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வெளிநாடு போய் கஷ்டப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு கூட இந்த மாதம் இந்த கஷ்டங்கள்லாம் கம்மியாகும். வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கறது, தொழில் பண்ணுறது, இந்த மாதிரி ஒரு சில மிதுனராசினியர்களுக்கு இந்த மாதம் நல்லபடியாக நல்ல விதமாக நல்லபடியாக அமைஞ்சிரும். நல்லா இருக்கும் இந்த மாதம். சரிங்களா? நல்லபடியாக இந்த மாதத்தை எல்லா மிதுனராசினியர்களும் நல்லபடியாக நல்ல விதமாக பயன்படுத்தி. இப்போ நம்ம பார்த்தது ராசி பலன். ராசிக்கு தான் நம்ம பலன் பார்த்துருக்கோம். லக்னம்ங்கிறது வேற. சரிங்களா? எல்லாரும் ஒரே மாதிரி கிடையாது. ஒவ்வொரு மனிதர்களும் ஒவ்வொரு விதமாக இருக்காங்க. எல்லாரும் ஒரே மாதிரி இல்லை. ஒரு சில பேருக்கு நல்லது நடக்கும், ஒரு சில பேருக்கு கெட்டது நடக்கும். ஒரு ராசியில வந்து பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் இருப்பாங்க. எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி நடக்கிறது கிடையாது. அதே மாதிரி தாங்க ஜாதகம், தனிப்பட்ட ஜாதகம் ரொம்ப முக்கியம். சரிங்களா? இப்போ கோச்சார பலன் எப்படி பார்க்குறோமோ அதே மாதிரி தான் ஜாதகம் பார்க்கணும். ஜாதகம்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அதில் தான் அவங்களோட கர்மா என்னன்னு தெரியும். நல்ல கர்மால பிறந்திருக்காங்களா, கெட்ட கர்மால பிறந்திருக்காங்களா. லக்னம்ங்கிறது ரொம்ப முக்கியம். லக்னம்ங்கிறது உயிர், ராசிங்கிறது உடல். நம்ம பார்த்தது எல்லாமே ராசி பலன். அதாவது வான்மண்டலத்துல கிரகங்கள் எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பிறப்பு ஜாதகத்துல நீங்க பிறக்கும் போது கிரகங்கள் எப்படி இருக்கு, இப்போ உங்களோட உங்களோட வயசு என்ன, உங்க ஏஜ் என்ன, உங்களுக்கு என்ன தசாபுத்தி போயிட்டு இருக்கு, என்ன கொடுப்பினையில் இருக்கீங்க, நல்ல கொடுப்பினையில் இருக்கீங்களா, கெட்ட கொடுப்பினையில் இருக்கீங்களா, நல்ல கர்மால பிறந்திருக்கீங்களா, கெட்ட கர்மால பிறந்திருக்கீங்களா, அது அவங்கவுங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்தாதான் துல்லியமா சொல்ல முடியும். என்ன தொழில் பண்ணலாம், என்ன வேலைக்கு போகலாம், என்ன பிஸ்னஸ் பண்ணால் ஜெயிக்க முடியும், வீடு வாகனம் எப்போ அமையும், வண்டி வாகனம் எப்போ அமைஞ்சு அமையும், அதுக்கு உண்டான காலகட்டம் வந்துருச்சா வரலையா, வெளிநாடு போக முடியுமா முடியாதா, எப்போ திருமணம் நடக்கும், எப்போ புத்திர பாக்கியம் கிடைக்கும், எப்போ செட்டில் ஆவீங்க, வாழ்க்கையில் எப்போ தான் நீங்கள் அந்த தோல்வியிலிருந்து வெளிவருவீங்க, எப்போ சக்ஸஸ் பார்க்க போறீங்க, இது எல்லாமே அவங்கவங்க பிறப்பு ஜாதகம், ஜனன ஜாதகம், பர்சனல் ஹாரோஸ்கோப் பார்த்தா தான் நம்ம டீட்டெயிலாக துல்லியமாக சொல்ல முடியும். சரிங்களா? ஒரு உங்கள் தனிப்பட்ட ஜாதகம், உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சுடுங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. இப்போ சுய ஜாதகம், தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து நம்ம அனலைஸ் பண்ணி டீப்பாக தெளிவாக துல்லியமாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இனிமேல் என்ன பண்ணலாம், என்ன பண்ணக்கூடாது, எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், எல்லாமே அக்யூரேட்டாக தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பருக்கு உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.